சரி.
ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்தினது மண்ணாவது ஒருபடுகின்றேனே. அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
தோன்றுவர் புழு கொழுந்துழுத்தசும்புய பொய்க்கூரை இத்தை மெய் என கருதினின் இடர்கடல் புரிதலை படுவேனே.
மாமணி மாணிக்க வைரத்த பாலத்தை முழு சோதி அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முன்னென தன்னோடு நிலாவகை புறமையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய முடியன சோர் செய்து முகமின்றி விழா கைத்து
தூக்கி முன் செய்த மொழியற துகலத்து எழுதரு சுடர் சோதி ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஆக எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோ நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது முகந்திடும் பித்தர் சொல்லியாமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
நினைந்தெழுந்திட்டதோ
அதிசயம் கண்டாமே.
அதிசயம் கண்டாமே.
அதிசயம் கண்டாமே.
இந்த பாட்டு தான் முதல் முதல்ல பாடுறாராம் மாணிக்க வாசகர் சிவபெருமான் கிட்ட அதிசயமா பாடுறாரு. அதிசயம். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருமறை நாயகி உடனமர் அருள்மிகு திருமறைநாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.
படிக்கலாங்களா? எடுக்க போறாங்க தனியா. கடைபாட்டேனை ஆண்டு கொண்ட கருமாலயனை கருமால் ஏனரச அவனிதலத்தை புலனாய சேற்றில் அழுந்தாதிந்தை செய்து சிவனின் பெருமாள்.
என்றேத்தி
கூற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
கொல்லாமணியை புணர்ந்து
பொல்லாமணியை புணர்ந்தே.
மாலும் அயனும் வெறுவ தீண்ட நெருப்பை விருப்பியேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை நல்லூர் உள்ளத்து அடியார் முள்.
வேண்டும் தலையும் வாயை கழறி விளையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அல்லை கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவோ நாமதானே சொல்லு பொருளும் இறந்த சுடரே.
நெல்லை கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை உள்ளே புணர்வது என்று கொலோ என் பொல்லா.
அடியோ முடியோ காண்பான் கீழ்மேல் அயனோ மாலோ அகழ பறந்து காண மாட்டா அம்மா நிம்மா நிலம் முழுதோ.
பணிகொள்ளி என்னை ஆட்கொண்டு ஆவாய் என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தா பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போது பெருமாநிலத்தில் அருமால் உற்றே என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உருகி ஓலம் சிரிப்ப உகந்தங்காமணியை புணர்ந்தே.
பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனிவப்பாறை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டார்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கழிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் வார்த்தி நானா விதத்தால் கூத்து நவிட்டு.
கோலம் திருமேனி போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்து.
போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பொல்லாமணியை புணர்ந்து.
பொல்லாமணியை புணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம். அருள்தரும் மலைமகள் அம்மை உடனமர் அருள்மிகு திரு பூவள பெருமான் திருவடிகள் விண்ணப்பம் படிக்கிற பொது விண்ணப்பம் அடியாருக்கு மகேஸ்வர பூஜை இறைவனுக்கு.
போற்றி போற்றி.
முதல்ல மகேஸ்வரனுக்கு அந்த உணவை வேண்டிட்டு, அதுபோல மாகேஸ்வர பூஜையாக அடியார்களுக்கு உணவு கொடுக்கிறது பெரிய சிறப்பு அப்படின்றத ரெண்டு விதமாக விண்ணப்பம் படிக்குது. முதல்ல மகேஸ்வரருக்கு எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல பரம்பொருளே, எவ்வுருவில் எப்பெயரில் எந்நேரத்தில் இறைவான் இருந்தாலும் பணிவான விண்ணப்பத்தை திருவடியில் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் வசிக்க பூமியும் சுவாசிக்க காற்றும் வணங்க சென்னியும் காண கண்களும் கேட்க செவியும் சிந்திக்க மனமும் வாழ்த்த வாயும் கூப்பித்தொழ கரங்களும் திருக்கோயில் செல்ல கால்களும் அருளிய பரம்பொருளே, ஈடு இணை இல்லாத கருணைக்கு எங்களது நன்றி எறிதலான திருமுறை வழிபாட்டை வணக்கத்துடன் சமர்ப்பிக்கின்றோம். இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள இயலாத அடியார்கள் சார்பாகவும் நாங்கள் திருவடியை தொழுகின்றோம். இம்மண்ணுலகில் உன் கருணையினால் மானிட பிறவி பெற்றுள்ள பலரும் அவரவர் செய்த வினையின் பயனாய் பலவிதமான அல்லல்களில் உழல்கிறார்கள். இந்த அல்லல்கள் நீங்க பொன்னா திருப்பாதங்களில் இதனை சமர்ப்பிக்கின்றோம். இந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அடியார்கள் எல்லோரும் நீண்ட ஆயுளும் சகல செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிகிறார்கள். அரகர அரகர. மாகேஸ்வர பூசை.
மாகேஷ்
அனாதிமுத பெருங்கடவுளாகிய சிவபெருமான் எல்லா உயிர்களும் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளிருக்கும் திருக்கோயில்கள் அனைத்திலும் நித்திய நைமித்திய வழிபாடுகள் எல்லாம் வேத சிகாம ஆகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அருள் புரிகிறார்கள். அரகர அரகர. விபூதி உத்ராக தாரணம், வேத சிகாம ஆகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூசை ஆகிய சிவபுண்ணிய செயல்களெல்லாம் நாடெங்கும் பரவி ஓங்கும் பொருட்டு அருள் புரிகிறார்கள். அரகர அரகர. மாதம் மும்மழை பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அருள் புரிகிறார்கள். அரகர அரகர. இந்த தியானத்தில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூசை நடந்து வரும் பொருட்டு அருள் புரிவீராக.
எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடைபெறும் பொருட்டு
அரகர அரகர. சிவபுண்ணிய செல்வர் ராதை சுபாஷ் அவர்களும்
ராதை
அவர்களும் கனிஷ்கா அவர்களும் ராகேஷ் அவர்களும் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் உறவினர் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் உறவினர் நண்பர்கள் வந்திருக்கும் அடியார்கள் எல்லோரும் எல்லோரும் நோயற்ற வாழ்வும் செல்வங்களும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குரு லிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மென்மேலும் பெற்று வாழ அருள் புரிகிறார்கள்.
ராகேஷ் அவர்களும் உறவினர் அவர்களும் அவருடைய உறவினர் நண்பர்கள் வந்திருக்கும் அடியார்கள் எல்லோரும்
அரகர அரகர. அனை அடியார்கள் அனைவரும் திருவாமதி செய்தருளி அந்த குடும்பத்தார் ஆசீர்வதிங்க. இதுபோல ஒவ்வொரு மாகேஸ்வரர் பூஜையிலும் உணவு கொடுக்கும்போது பெரிய பாக்கியம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, கன்னி சூரன் காண்க.
அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் பிப்ரவரி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை அன்று திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி முதலியார்பேட்டை விடுதலை நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைவருக்கும் திருவாசகம் புத்தகம் வழங்கப்பட்டது மற்றும் காலை மற்றும் மாலை தேநீர் பிஸ்கெட் வழங்கப்பட்டது. ராதை குடும்பத்தினர் முதலியார்பேட்டை அவர்கள் உதவியுடன் மதியம் மகேஸ்வர பூஜை அன்னபாலிப்பில் அனைவருக்கும் அருள் பாலிக்கப்பட்டது. திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் சிவ கல்யாணி அம்மாள், சிவ ஜெய்சங்கர், சிவ கந்தசாமி, சிவ கல்யாண சுந்தரம், சிவ கண்ணையன், சிவ பன்னீர்செல்வம் அண்ணாமலை, சிவகுமுதம், சிவ ராஜேஸ்வரி, சிவ ராம்குமார், சிவ ஞானசுந்தரி அம்மா, சிவ மலர்விழி, சிவ சிந்தாமணி, சிவ அருள்முருகன், சிவமதி, சிவ ஆனந்தாய், சிவதரணி, சிவ தனலட்சுமி, சிவ ஜி வர்ணமுத்து, சிவ சுபாஷினி, சிவசாந்தி, சிவராஜேஸ்வரி, சிவ கல்பனா, சிவ துர்காதேவி, சிவ ராதை, சிவ ரோஜா, சிவ ஜெய்சங்கர் ஐயா, சிவ கந்தசாமி, சிவ பன்னீர்செல்வம், சிவ அப்பர் சுந்தரம், சிவ வெங்கடேசன், அண்ணாமலை, சிவ முருகன், சிவ குமுதம், சிவ ராஜேஸ்வரி, சிவ ஞானசுந்தரி, சிவ மலர்விழி, சிவ சிந்தாமணி, சிவ சுசீலா, சிவ ஆனந்தாய், சிவ தரணி, சிவ தனலட்சுமி, சிவமதி, சிவசுமதி, சிவ நீலா, சிவ முனுசாமி, சிவ ரோஜா, சிவ ஆனந்தாய், சிவசாந்தி, சிவ துளசி, சிவ பாலசுப்ரமணியம், சிவ குமுதம், சிவ விஜயலட்சுமி, சிவ குணசேகர், சிவ கண்ணையன், சிவ பன்னீர்செல்வம், சிவ ஸ்ரீதேவி, ஆகியோர் திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் கண்ணையன், பொருளாளர் பச்சையப்பன், துணைத் தலைவர் குணசேகரன், துணை செயலாளர் கந்தசாமி, துணை பொருளாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், மகளிர்கள், இளைஞர்கள் இணைந்து இந்த விழா சிறப்புற அமைய துணை நின்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
ஹரஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர சிவ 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 ஹர சிவ சிவ ஓம் ஹர சிவ சிவ ஹர சிவ சிவ
அருள்
ஒளியாய் பாதமே அல்லாய் பத்து நான் பத்தினே கண்ட போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
பம்பனி அமுதே அருள் பெரும் பொருளே வந்து உயாண்டாய் வாழ்விலை தந்தாய். வந்து.